விடாமுயற்சி திரைப்படத்தோட first day first show ticket உங்களுக்கு வேணுமா? அதுக்கு நீங்கள் கீழே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு ஹேஷ்டேக் விடாமுயற்சி அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் டிக்கெட் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தளபதி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் தளபதி அறுபத்தொம்போது. இது வந்து தளபதி விஜய் அவர்களுடைய இறுதி திரைப்படம்னால வந்து பெருமளவில் எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், இந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு தான் வந்து தளபதியோட கடைசி ஃபர்ஸ்ட் லுக். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கம்ப்ளீட்டான ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமாக வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்து பொலிட்டிக்கல் சாயில வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ என்ன மேட்டர்னா, இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிறது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு. இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் தளபதி அறுபத்தொம்போதோட டைட்டிலும் வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கு வந்து நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற டைட்டில் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ வந்து இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து இருக்காங்க. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா நாளை, அப்படி இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. மேக்ஸிமம் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகிவிடும். அப்படி இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து இதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியாகிவிடும். ஸோ மோஷன் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருக்காங்க. கடைசி நிமிஷத்தில் என்ன வேணால் சேஞ்ச் ஆகும். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?